எரியோடு அருகே விவசாய தோட்டத்திற்குள் புகுந்த 3 காட்டு எருமைகளால் பரபரப்பு. எரியோடு அருகே உள்ள குதுப்பனம்பட்டி பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்தில் இன்று காலை 3 காட்டு எருமைகள் உலா வந்தன. இதனை கண்ட அந்த பகுதி பொதுமக்கள் இது குறித்து அய்யலூர் வனச்சரக அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அய்யலூர் வனத்துறை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று காட்டு எருமைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கிருந்து ஓடிய 2 காட்டு எருமைகள் எலப்பார்பட்டி பகுதியில் உள்ள தேக்கு மர தோப்பிற்குள் புகுந்தன. ஒரு காட்டு எருமை அந்த பகுதியில் இருந்த சோலார் மின் மையத்திற்குள் புகுந்து அங்கும் இங்கும் மிரண்டு ஓடியது. அந்த காட்டு எருமையை வனத்துறை ஊழியர்கள் அங்கிருந்து விரட்டினர். அதனைத் தொடர்ந்து காட்டு எருமை அங்கிருந்து தப்பி ஓடியது. அதன் பின்னர் வனத்துறை ஊழியர்கள் காட்டு எருமைகளை வனப்பகுதிக்குள் ஓட்டிச் செல்லும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.